வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜிஎஸ் நவீன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கடந்த 5 நாட்களாக மாங்கு மாங்குன்னு நெகட்டிவ் டேக் ஓட்டி ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணி போகிற வாரம் வீட்டெலாம் ஐயோ வேட்டையனுக்கு போகாதீங்க, படம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு கடந்து புலம்பி படம் ஃப்ளாப்பு அது இதுன்னு சொல்லி இப்படி பல கோமாளி வேலைகளை விஜய் ரசிகர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம தரப்பில் கரெக்டாக ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ணி ட்ராக் பண்ணி வர்ற செய்திகளெல்லாம் வச்சு புக்கிங்கை வச்சு நம்மளும் ஒரு 250 கோடியை கலெக்ஷன் பண்ணியிருக்கலாம் படம் அப்படிங்கிற ஒரு டேட்டாவை கொடுத்துருந்தோம். அதுக்கு கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ ஃபேக் கலெக்ஷன் கொடுக்குறாங்க ரஜினி ஃபேன்ஸ், எங்களை வட வடனாங்க பாருங்கள், நாங்கள் அஃபீஷியல் கலெக்ஷன் வச்சுருக்கோம், கோட்டோட தயாரிப்பாளரே கொடுத்த கலெக்ஷன் எங்ககிட்ட இருக்குது. ரஜினி ஃபேன்ஸ்லாம் சொல்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க, இவங்களாம் ஒரு கணக்கு அடிச்சு விட்றாங்க, எங்களை வந்து அதிகமான கலெக்ஷன் காட்டணும்னு அப்படிலாம் விஜய் ஃபேன்ஸ் வந்து கமெண்ட்ஸில் கதறினாங்க. இதில் என்ன கொடுமைனா சில தலைவர் ஃபேன்ஸே நம்ப வச்சுட்டாங்க, படம் வந்து மொத்தமாக இது வரைக்கும் 150 கோடி தான் கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லி தலைவர் ஃபேன்ஸே வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னன்னா ரஜினி சாரோட டிபி வச்சுக்கிட்டு ரஜினி சாரோட ஃபேன்ஸே இல்லை ப்ரோ நம்ம படம் 150 கோடி தான், பரவாயில்ல விடுங்க அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம், கலெக்ஷன் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிற அளவுக்கு விஜய் ஃபேன்ஸு அவங்களே நம்ப வச்சுட்டாங்க. ஸோ இதெல்லாம் இப்படி இருக்க ஃபைனலாக லைக்காக வேறு கலெக்ஷன் சொல்லாமல் இருந்தோம்னா நம்ம ஆளுங்களாம் பயந்துட்டு இருந்தாங்க. நான் கூட நேற்று சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக நாளைக்கு இல்லை இந்த வாரத்தை எண்டில் உங்களுக்கு லைக்காக முழுமையான கலெக்ஷனை போட போகிறாங்க, ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாளைக்கு வந்துடும். ஏன்னா இந்த 4 நாள் அவங்க என்ன கலெக்ட் பண்ணியிருக்கோ அந்த கலெக்ஷனை ஓரளவுக்கு அவங்க ப்ரெடிக்ட் பண்ணி ட்ராக் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பேசி கணக்கு பண்ணிவிட்டு கண்டிப்பாக நாளைக்கு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்று லைக்கா தனது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. வேட்டையன் படம் இது வரைக்கும் 240 கோடியை கலெக்ட் பண்ணியிருக்கு, ஸ்டில் கவுண்டிங் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதான் ரொம்ப முக்கியம். 240 கோடிங்கிறது இது வரைக்கும் அவங்களுக்கு வந்த ரிப்போர்ட்டு. ஸோ இன்னும் படம் பயங்கரமான புக்கிங்கில் போயிட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடுமையான ரெயின். இந்த விஜய் ஃபேன்ஸ்லாம் ரொம்ப குஷி, மழை வந்துடுச்சு வேட்டையன் இனிமேல் போகாது போகாதுன்னு. ஸோ இந்த மழையிலையும் பயங்கர புக்கிங் ஆகுதுன்னு சொல்லி நிறையா திரையரங்க உரிமையாளர்கள்லாம் சென்னையில் உள்ளவங்க மற்ற மாவட்டங்களில் உள்ளவங்கெல்லாம் ட்வீட் போட்டிருந்தாங்க நிறையா அந்த தியேட்டர்ஸ் தரப்பில். ஸோ அந்தளவுக்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய இடியை இடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும் வேட்டையன். அந்த தலைவர் மேடையில் கூட பேசியிருந்தார். அதாவது பார்த்திங்கன்னா இந்த லைஃபுங்கிறது வந்து அப்படி கீழே போயிட்டு மேலே வரணும், அப்போ தான் சுவாரஸ்யமாக இருக்கும், இல்லைன்னா ஒன்றுமே இல்லை லைஃப் அப்படின்னு. ஸோ அதை நிரூபிக்கிற வகையில் தான் அவர் ஒவ்வொரு வாட்டியும் சம்பவம் பண்ணுறாரு. இந்த ஜெயிலருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு படம் கொஞ்சம் தவறிடுச்சு படம்.
அண்ணாத்தேன்னு
அதாவது படம் வந்து ஓரளவுக்கு அவங்களுக்கு தயாரிப்பு நிறுவனத்துக்கு நஷ்டம் இல்லை, வசூலை குமிச்சா கூட அந்த விமர்சனங்களால் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ அப்போ வந்து தலைவருக்கு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இனிமேல் ஏன் நடிக்கிறீங்க அப்படின்லாம் இட்டிஸ் பிரசாந்த் வந்து ரிவ்யூலாம் போட்டார். வயதாயிடுச்சு, போய் ஓய்வெடுங்க, பேரம்பத்தியோட கொண்டாடுங்க வாழ்க்கையை, உங்களால் தான் முடியலை இல்லை, அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிவ்யூ கொடுத்தாரு. அப்படியே தலைவர் அமைதியாக இருந்தார் பார்த்துக்கிட்டு. அடுத்து கரெக்டாக எண்ணி 12 மாதம் ஒரே வருஷத்தில் ஜெயிலர் அப்படிங்கிற ஒரு மொத்த இந்திய திரையுலகமும் திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு அதிரிபுத்திரியான ஒரு வெற்றியை கொடுத்தாரு. ஸோ 700 கோடிக்கிட்ட நெருங்கினுச்சு. இனிமேல் அந்த வசூலை யாராலையுமே தொட முடியாதுங்கிற மாதிரி ஒரு பெஞ்ச் மார்க்கை வச்சார். அதுக்கு பிறகு வந்த லியோ கூட அதை நெருங்கவே முடியலை, அதுதான் ஹைலைட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நடுவில் தன்னுடைய பெண் அவங்க வந்து ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க. சரி, நம்ம ஒரு கேமியோ பண்ணால் அந்த படத்தோட பிஸ்னஸுக்கு உதவுமேன்னு சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தில் லால் சலாம் அப்படிங்கிற ஒரு படத்தில் கேமியோ பண்ணாங்க. அந்த படம் வந்து போட்ட அந்த பட்ஜெட்டுக்கும் அதுக்கும் அதோடைய விற்பனையும் அது என்ன கலெக்ட் பண்ணுமோ அதை கலெக்ட் பண்ணிடுச்சு. ஆனால் அந்த லால் சலாம் ஏதோ ரஜினி சாருடைய சொந்த படம் மாதிரியும் அவரே வந்து ஹீரோ நடித்து ஏதோ 500 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் மாதிரி அந்த படம் சரியாக போகலை, ஓடிடியில் விற்கலை, அந்த டிவிக்காரன் வாங்கலை, இந்த டிவிக்காரன் வாங்கலை. பார்த்தீங்களா ரஜினி ஜெயிலருங்கிறது ஒரு லாட்ரி தான் ரஜினிக்கு விழுந்தது. பார்த்தீங்களா அடுத்த படமே லால் சலாம் பார்த்தீங்களா 30 கோடி தான் வசூல், 50 கோடி தான் வசூல் இப்படின்னு சொல்லி விஜய் ஃபேன்ஸு சோசியல் மீடியாவில் கதறிட்டு இருந்தாங்க. எங்கள் படத்தை பாருங்கள், லியோவுக்கு அப்புறம் பாருங்கள் எங்களால் ஒரு கோட் கொடுக்க முடியுது, கோட்டுடைய வசூலை பாருங்கள், லால் சலாமோட வசூலை 2 நாளில் மொத்தமாக கலெக்ட் பண்ணிட்டு இப்படிலாம் பேசியிருந்தாங்க. நம்ம எவ்வளோதோ புரிய வச்சோம், லால் சலாங்கிறது ரஜினி சாருடைய படமே கிடையாதுடா, அது கேமியோ ரோலு, அவங்களே தெளிவாக லைக்காகவே போட்டிருக்காங்க கேமியோ பண்ணுறாருன்னு. அப்படி இருக்கும்போது எப்போ அதை கணக்கில் எடுத்துக்கிறீங்கன்னா அதெல்லாம் நம்ப முடியாது, லால் சலாம் ஃப்ளாப். சரி ஓகே, தலைவரும் அப்படியே அமைதியாக இருந்தார் வழக்கம் போல். லால் சலாம் வச்சு தாண்டா கலாய்க்கிறீங்க, அப்படியே அமைதியாக இருங்க. வேட்டையன் அப்படிங்கிற ஒரு படம் போஸ்டர்லாம் வெளியிடுது, படம் ரிலீஸ் டேட்லாம் சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க டிஜே ஞானவேலுக்கு என்னங்க படம் எடுக்க தெரியும், ஜெய்பீம்னு ஒரு படம், அது ஓடிடியில் வந்த படம், இந்த வேட்டையன் படம் வந்து என்னத்தை தாக்கம் பண்ணிட போகுது, இதுக்கு ஓப்பனிங்கும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, இது ரஜினிக்கு தேவையில்லாத வேலை, ஏற்கனவே இப்படி தான் லால் சலாம் பண்ணி ரிஸ்க் எடுத்து மாட்டிக்கிட்டாரு, மறுபடியும் இந்த ரிஸ்க் தேவையா, கபாலி காலாலையும் இப்படி தான் அவர் போய் ரிஸ்க் எடுத்தார் இப்படிலாம் சொல்லி பல பேர் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. படமும் ரிலீஸ் ஆனிச்சு. ரிலீஸ் ஆன அந்த முதல் நாள் முதல் ஷோலேருந்து பாசிட்டிவ் ரிவ்யூ, எப்போ எங்கே பார்த்தாலும் பாசிட்டிவ் ரிவ்யூ, நல்ல ரிப்போர்ட்டு. விஜய் ஃபேன்ஸ் என்ன நினச்சிருந்தாங்க, வேட்டையன் வந்தால் லால் சலாம் மாதிரி அடுத்த நாள் இந்த இந்தியன் டூலாம் வந்து அடி வாங்க நினச்சிப்பாங்க, அந்த மாதிரி அடி வாங்கிரும், இதோட ரஜினி கதையை முடிச்சு கட்டிடலாம், இனிமே தளபதி தான், கோட் படம் வேறு அதிகாரப்பூர்வமாக கலெக்ஷனை வந்து தயாரிப்பில் போட்டிருக்காங்க, இதை வச்சு நம்ம விஜய் ரஜினி சாரை மட்டம் தட்டி கீழே தள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்தாங்க. ஆனால் அங்கே தான் ஆரம்பிச்சிச்சு ஆட்டம். ஸோ வேட்டையனுடைய அந்த வசூல் அப்படிங்கிறது எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை விட வேகமாக போய் நின்றுச்சு. போய் நிற்கவே இல்லை, போயிடுச்சு. அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் 300-400 கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்கும்போது நடுவில் போய் கையை காமிச்சா என்ன ஆகும், அந்த மாதிரி தான் இந்த நெகட்டிவ் டேக்குங்கிறது. அந்த நெகட்டிவ் டேக்கெலாம் அந்த ட்ரெண்ட் பண்ணாங்களே விஜய் ஃபேன்ஸ், அதெல்லாம் சுக்கு நூறாக உடச்சி அந்த படம் விமர்சனங்கள் எல்லாம் கடந்து, அதாவது பிஜேபி தரப்பில் சொல்கிறேன், பாஜகவினர் ஒரு பக்கம் இந்த படத்துக்கு எதிராக பேசினாங்க, நீட்டை வந்து ரஜினி எதுக்குறாரு அப்படின்னு. ஸோ இந்த பல எதிர்ப்புகளையும் தாண்டி இதில் பத்தாது மழை வேறு, கடுமையான மழை, இந்த மழையிலலாம் விஜய் படம்லாம் வந்துச்சுன்னா 2 நாள் கூட தாங்கியிருக்காது. ஸோ அந்த மழையிலையும் இந்த படம் இந்த 240 கோடி கலெக்ஷனை தாண்டி போயிட்டுருக்குன்னா அது one and one super star Rajini சாருடைய அந்த ஃபேன் பேஸ், அந்த ஃபேண்டம், அது என்ன சொன்னால் மேஜிக், அது எதுவுமே என்ன சொன்னாலும் அதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. ஒரு மனிதரால் இந்த மாதிரி ஒரு கதையம்சம் கொண்ட ஒரு சோசியல் படத்தை இவ்வளோ பெரிய கலெக்ஷனை கொண்டு போய் சேர்க்க முடியுமா நினச்சி பாருங்களேன். கடைசியாக விஜய் வந்து ஏதாவது ஒரு சோசியல் மெசேஜ், சமூகத்துக்கு ஒரு நல்ல மெசேஜ் சொன்ன படம் ஏதாவது சொல்லுங்கள். பீஸ்ட்டு, லியோ, வாரிசு, அதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் அப்படி போங்க. பின்னாடி என்ன இருக்குது? எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி, 12-13 வருஷத்துக்கு முன்னாடி கத்தின்னு ஒரு படம் பண்ணார். அந்த தண்ணி பிரச்சனையை பேசியிருந்தார். அதுக்கப்புறம் இவர் பேசவே இல்லை எந்த படமே. அப்புறம் நம்ம அஜித் சார் கூட பார்த்திங்கன்னா நம்ம பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி நேர்கொண்ட பார்வை அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த படமும் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கிளிக் ஆகலை. அதுக்கப்புறம் சூர்யா அவர்கள் பார்த்திங்கன்னா ஜெய் பீம், சூரரை போற்று இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணாங்க. அந்த படமும் ஓடிடியில் வந்துச்சே தவிர தேட்டருக்குள்ளே வர முடியல. ஸோ இப்படி பெரிய ஹீரோஸ்லாம் பார்த்திங்கன்னா சமூக பொறுப்புள்ள படங்களை நடிக்கும்போது அந்த படத்துக்கான பிஸ்னஸ் பெருசாக அடி வாங்குனுச்சு. ஏன் நாங்கள் உங்களை வர்றதே ரெண்டு பாட்டு அந்த ஃபைட்லாம் பார்த்து கைத்தட்ட, நீங்களாம் எப்போ மெசேஜ் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினச்சாங்க. ஸோ ரஜினி சாருடைய வேட்டையிலும் அந்த கேட்டகரியும் தான் நினச்சாங்க. ஆனால் அவருக்கு பின்னாடி இருக்கிற அந்த ரசிகர் கூட்டமும் அந்த படத்துடைய ரிவ்யூ, அந்த படத்துக்கு பார்த்திங்கன்னா பெரிய ப்ரொமோஷன் கூட கிடையாது. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி தான் இன்டர்வியூலாம் கொடுக்க ஆரம்பித்தாருங்க ஞானவேலு. ஸோ அந்த படத்துக்கு பெரிய ப்ரொமோஷனும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் அந்த படம் ரிலீஸ் ஆகி தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அது ரஜினி சார் மட்டும்தான். ஸோ இந்த வேட்டையினுடைய கலெக்ஷன் வரப்போகிற நாட்களில் என்ன லெவலில் வந்து நிற்கும் அப்படிங்கிறது இப்போ இருந்து நானும் ஆர்வமாக தான் எதிர்பார்க்குறேன். அடுத்த வீக்கெண்ட் மீண்டும் லைக்காக போஸ்ட் பண்ணுவாங்க நிச்சயமாக. அதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த வசூல், இந்த விவரங்கள் இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ரொம்ப முக்கியமாக நேற்று கங்குவா ப்ரொடியூசர் ஞானவேல் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ரஜினி சாரை இன்வைட் பண்ணியிருக்கோம் கங்குவா ஆடியோ லான்ச்சுக்கு, அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவர் உடல்நலம் நல்லா இருந்தால் வரேன்னு எங்ககிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஞானவேல் நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஏற்கனவே ஒரு படம் வந்து சூர்யா அவர்களுடைய படத்துக்கு ரஜினி சார் வந்து ஆடியோ லான்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ மீண்டும் அது நடந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஆர்வமாக எதிர்பார்க்குற இன்னொரு தலைவர் ஸ்பீச் இருக்குன்னு பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச் பண்ணாங்க, வந்து அட்டன் பண்ணாங்க. சூர்யா சாருடைய கங்குவா வந்தாங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவல் ஸ்பீச் ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ மேற்கொண்டு மேலும் தகவல்களெல்லாம் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். வரப்போகிற நாட்களில் இந்த வேட்டையன் கூலியுடைய அப்டேட் நியூஸ்லாம் கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவு முக்கியம். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.